வணக்கம், இது nijakkan. Colombo துறைமுகத்தில் கொள்கலன்கள் விடுவிப்பதில் காலதாமத நிலை உருவாகியுள்ளது என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அண்மையில் சுமார் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சர்ச்சைக்குரிய முறையில் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தின் காரணமாக சுங்க அதிகாரிகள் அனைத்து கொள்கலன்களையும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக இவ்வாறு காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தும் இருக்கின்றார். தற்பொழுது ஒவ்வொரு கொள்கலனையும் வெளியேற்ற குறைந்தது ஏழு மணி நேரம் பிடிக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது முன்னர் வரும் இரண்டு மணி நேரத்தில் முடிந்து வந்ததுடன் மிகுந்த வேகமான செயல்முறையாக இருந்தது என்றதும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அண்மைய சர்ச்சைக்கு பின்னர் உயர் அதிகாரிகளிடமிருந்து கடும் எச்சரிக்கைகளை பெற்ற சுங்க அதிகாரிகள் தற்போது தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அரசு தரப்பினரின் அழுத்தங்களுக்கு அஞ்சாது செயற்படுமாறு சுங்க அதிகாரிகளை கோருவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள்ல வெடிபொருட்கள் இருக்கவில்லை என்று சுங்க அதிகாரி சீவலி அருகொட அண்மையில் வெளியிட்ட கருத்தை நிராகரிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த இந்த கொள்கலன்கள் எவ்வாறு சோதனைக்கு உட்படுத்தப்படாது விடுவிக்கப்பட்டன என்று அவர் கேள்வியும் எழுப்பியிருந்த நிலையில் இந்த ரெட் சேனல் ஒரு செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கணனி முறை, இறக்குமதி வரலாறு உள்ளிட்ட காரணிகளை பார்த்து சந்தேகத்திற்குரிய போக்குவரத்துகளை அடையாளம் காண்கின்றது. இந்த முறை ரெட் சேனல் வழியாக செல்ல வேண்டும் என கூறிய போதிலும் அதனை எவ்வாறு கடந்து வெளியேறியது என்பதற்கான பதில் தேவை என்று அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை விடுத்தும் இருக்கின்றார். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமாக ஆவணத்தை விடுத்து அரவணைப்பே தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை நெறிப்படுத்தும் நிலையில் தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதிச் சந்தர்ப்பத்தையும் தமிழரசு கட்சி கோட்டை விடுகின்றது என்று டெலோவின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்திருக்கின்றார். அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையொன்றிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய தரப்பாக ஒன்றிணைந்து ஆட்சியமைப்பதற்கு பல தடவைகள் தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உதாசீனப்படுத்தப்பட்டன.
இதன் பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இது சாதாரணமாக ஏற்படுத்தப்படவில்லை. பல விட்டுக் கொடுப்புகள், அரவணைப்புகளின் அடிப்படையில்தான் சாத்தியமானது. இதன் பின் தோன்றிய அரசியல் சூழ்நிலை மாற்றங்களில் வன்னி நிலப்பரப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் சபைகளை வலுப்படுத்துகின்ற நிலைப்பாடு பற்றி பேசவே நாங்கள் அழைக்கப்பட்டோம். அதன் பிரகாரம் கடந்த திங்கள் மதியம் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அலுவலகத்தில் அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனுடனும் சந்திப்பு நடைபெற்றது. அதன்போது வன்னியின் அரசியல் சூழ்நிலை பற்றி கலந்துரையாட முற்பட்ட வேளையில் யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கின்றதோ அதற்கான பதில் நடவடிக்கை வன்னியில் அமையும் என்று தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். உங்கள் கருத்துக்கள் பயனற்றவை. வன்னியில் அதிக சபைகளை ஆளும் தரப்பு கைப்பற்றும் நிலை காணப்படுகின்றது. பல சபைகளில் தனியொரு கட்சிகளாக அவர்கள் ஆசனங்களை பெற்றும் இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பரப்பினர் இணைந்து செயலாற்றாது விட்டால் இந்த சபைகளை ஆளும் தரப்பிடம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தில் மாறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை தோற்றுவிக்கும் என்றும் தெரிவித்தோம். இன்னும் காலம் பிந்தவில்லை. தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்றிணைந்து விட்டு கொடுப்போடு வடக்கு கிழக்கில் அனைத்து சபைகளையும் அமைப்பதற்கான முயற்சியை செய்ய முடியும். அதை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகின்றோம் என்றும் தெரிவித்தோம். ஆனாலும் இணக்கமான சூழ்நிலைகளுக்கு பதிலாக வரட்டு சவடால்களே பதிலாகின. தனிமனித வீரவசனங்களால் எமது இனத்தை நேர்த்தியான பாதையில் வழிநடத்த முடியாது. மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்று தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்று கூடி ஆட்சியை கைப்பற்றுவதே மக்கள் எதிர்பார்ப்பு. அதை செய்வதற்கு விட்டு கொடுப்பு, அரவணைப்பு என்பன மிக அவசியம். தலைமைகளின் வரட்டு கௌரவம் இதற்கு தடையாக இருக்கவும் கூடாது. எப்பொழுதும் ஒற்றுமைக்காகவே டெலோ பாடுபட்டு வந்துள்ளது. அதில் மிகுந்த நம்பிக்கையும் கொண்டவர்கள் நாங்கள். அதை தவறாக புரிந்து கொண்டு வீரவசனங்கள் பேசுவதில் அர்த்தமில்லை. வெட்டி சவடால்களுக்கு நாங்கள் ஒருபோதும் இடமளியோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என சொல்வது முற்று முழுவதுமாக பொய்யான விடயமாகும் என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக, நாங்கள் போட்டியிட்ட அனைத்து சபைகளிலும் தவிசாளர் பதவி எங்கள் கட்சிக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் சிறுபான்மையாக இருக்கும் ஓட்டமாவடி மற்றும் ஏறாவூர் ஆகிய இரண்டு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்கள்தான் தவிசாளரை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் கூறியதற்கு இணங்க மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றியடைந்தும் இருக்கின்றார்கள். அத்தோடு நாங்கள் சில சபைகளில் முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குச்சவெளி, மூதூர் போன்ற சபைகளிலே நாற்பது சதவீதமான தமிழர்களும் அறுபது சதவீதமான முஸ்லிம்களும் உள்ள மூதூர் சபையில் தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்தும் இருக்கின்றது. யாழ் மாநகர சபையில் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த பட்டியல் ஆசனத்தை முஸ்லிம் உறுப்பினருக்கு வழங்கியதாக எங்களுடைய கட்சிக்கு வெளியில் இருப்பவர்கள் விமர்சித்திருக்கின்றார்கள். அதே நேரம் அறுபது சதவீதம் முஸ்லிம்கள் வாழும் மூதூர் சபையிலே தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றது என்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இவை போன்ற பலதரப்பட்ட சம்பவங்கள் நாட்டில் தற்போதும் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இன்னும் எங்களுடைய நாட்டில் என்ன எல்லாம் நடக்கப் போகின்றது, என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.